நீலாதுங்கஸ்தரிகிருதே சுப்தமுத்போத்ய கிருஷ்ணம் பாரார்த்தியம் ஸ்வம் ஸ்ருதிசிரகா சித்தமத்யாபயந்தி சோச்சிஷ்டாயாம் ஸ்ருதிலிதம் யாவலாத்கிருத்ய புங்க்தே கோதா தஸ்யை நம இதமிதம் பூய ஏவாஸ்து பூயகா. அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பன்னிருப்பாவை பல்பெரியும் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமால பூமாலை சூடிக் கொடுத்தாளைச் சொல்லு. சூடிக் கொடுத்து சொற்கொடியே தொல்பாவை பாடியருள வல்ல பல்வளையாய் நாடினி வேங்கடவர்க்கென்ன விதி என்ன விம்மாத்தம் நான் கடவா வண்ணமே நல்கி. ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி நாங்கள் நம்பாவைக்குச் சாத்தி நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்குவரும் இசன்னல் ஊடு கைலுகளா பூங்குவளப்போதில் பொருவென்று கண்படுப்பா தேங்காதே புக்கெறிந்து சீர்த்துமலபத்தி வாங்கா குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோரெம்பாவாய். சேஷார்யவும் சகலசோதிரிபூர்ணச்சந்திரம் ஸ்ரீமன் நிருசிம்ம குருவரிய பதாப்ஜபரங்கம் ஸ்ரீமன் நரந்த குருவரிய சுதங்குணாப்தியம் சம்பத்குமார குருவரியம் அகம் பிரபத்யே. ஆசீர்வாதம் பண்ணும்படியான பாசுரம் இது. வாமனனை பற்றி சொல்றது. வாமனவதாரம் என்கிறபடியானது அறிந்தறிந்து வாமனன் அடியினை வணங்கினால் சிறந்திருந்த ஞானமோடு செல்வமும் சிறந்திடும். திருமழிசையாழ்வார் சொல்றார் செந்தவருத்தர. என்ன சொல்றார்? வாமனனை வணங்கித்துன்னா ஞானமும் செல்வமும் சிறந்திடும் தெரிஞ்சுதா சுவாமி அப்படின்னு ஆச்சாரியனுக்கு சொன்னார். ஆகையினாலே வாமனாவதாரம் நினைச்சதுன்னா செல்வமும் சிறந்திடும், ஞானமும் சிறந்திடும். அப்பேற்பட்ட எம்பெருமானை பற்றி சொல்றார். முதல் பாசுரத்துக்குள்ளே நாராயண ஸ்மரணம், இரண்டாம் பாசுரத்துக்குள்ளே குதித்தவிடம் க்ஷீராப்திநாதன். இன்றைய தினம் எடுத்துக்காட்டாக ஓர் விபவாவதாரம். என்ன விபவாவதாரம்? ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி நாம சங்கீர்த்தனம் பண்ணணும். என்ன பண்ணணும்? நாங்கள் நம் பாவைக்கு சாத்தி நீராடினால். இவன் நோன்பு இருக்கா என்பனோடைய சேரணம் பண்ணு. இது பண்ணி ஒரு பிளாட். என்ன பிளாட் அப்படின்னா, கண்ணனை ஆயிரு சிறுமியரோடு சேர்த்து விட்டுருக்கில்ல பிருந்தாவனத்துக்குள்ள.
ஆகையினாலே எல்லாம் நிலவரையில் அடைச்சி வச்சுட்டு இருந்தாலாம், அடைச்சி வச்சிருந்தாலாம். ஆனா மழை நின்று போயிடுத்து. சரி, அதுக்கோஸ்க்கு என்ன பண்ணா, கண்ணனோடு சேர்ந்து எல்லாரும் இந்த நோன்பு நோக்குங்கோ, அதனால் நமக்கும் உபயோகமாகும் அப்படின்னா. ஸோ ஊர்வாளே சொல்லியிருந்தனாலே அடைச்சி வச்சிருந்தவா இந்த மாதிரி நல்ல காரியமாகட்டும் சொல்லியிருந்ததுனாலே ஊர்வாளுக்கு மழை வரணும்ன்றதுக்கோஸ்கரம் எல்லாம் நேரம் வரணும் நேர்ந்ததுன்னா தான் நமக்கும் காரியம் கிட்டும் அப்படின்னு ஊராருக்காக ஒரு வரை, எம்பெருமானுக்கு இவ எல்லாருக்கும் ஆண்டாளுக்கே ஒரு வரை. இது அந்தரங்கம், அது பகிரங்கம். ஸோ ஊராருக்காக என்ன நடக்கணும்? உத்தமன் பேர் பாடணும். அதனால் என்ன வருது? மழை வரும். தீங்கின்னு நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து. ஊர் நல்லா இருக்கணும்னா ஒன்பதுனா வெயில், ஒரு மழை, இப்படி மாசத்துக்குள்ள மூணு தரம் மழை வரணும் அப்படின்றா. அந்த இருந்து அந்த மாதிரி இருந்ததுன்னா என்னவாறுது? ஓங்கு பெரும் சென்னல் கூடு கழலுகளா, நல் நெல் நன்ன விளையிறது. அப்புறம் கயல் மீன்கள் துள் விளையாடும். ஜலசமிருத்தி, சஸ்ய சமிருத்தி, அந்த ஜலச்சர சமிருத்தி. இதனால் என்னவாறுது? பூங்குவளைப்போதில் பருவெண்டு கண்படுப்பா, வெண்டுகள் மேல வந்து சஸ்ய சமிருத்தியும் திருப்படுத்தி தேங்காதே விட்டிருந்து சீர்த்தமலபத்தி வாங்கா, மாடுகளுக்கு சசிசமிருத்தி வரத்தினாலே பால் கறக்கிறது. பால் கறந்த இடையர்களுக்கு ஐஸ்வர்யம். இந்த ஐஸ்வர்யங்கள் வரணும்னா கண்ணனுடைய பேர் பாடுங்கோ. குடந்திரைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள், பசுக்கள் சஸ்ய சமிருத்தியாச்சுன்னா இவ ஐஸ்வர்யம் மிஞ்சும். ஐஸ்வர்யம் மிஞ்சிட்டுன்னா சந்தோஷப்படுகிறார்கள். இந்த சந்தோஷம் வந்ததுன்னா இவாளுக்கும் நல்லதாக. நோன்போர்க்கிறவாளுக்கும் அவளுடைய அந்தரங்கமான கண்ணனோடு சேரும்படியான ஒரு கைங்கரியமும் சேரும். ஊராருக்கு சமிருத்தியும் கிடைக்கும். ஆகினாலே நீங்காத செல்வம் நிறையத்துக்காக இது நடக்க வேண்டும் அப்படின்னு இந்த பாசுரத்தையே மங்களாசாசனம் பண்றதுக்கும் ஆசீர்வாதம் பண்றதுக்கும் வச்சுட்டு இருக்கா. அதனால என்ன விஷயம் அப்படின்னா, வாமனாவதாரத்தை நினைச்சதுன்னா சகலமும் கிட்டும், ஞானமும் சிறந்த விஷயத்தை சொல்லி மேலே அந்தர்யாமி என்பதுமான எடுத்து போகிறார்கள். ஸோ என்ன விஷயம் இதில் அறிய வேண்டியது?
உத்தமன் பேர் பாடணும், க்ஷீராப்திநாதனையும் பாடணும், நாராயணனையும் பாடணும். நாராயணன் நினைத்ததுன்னா பரவாசுதேவி நினைத்த மாதிரி, க்ஷீராப்திநாதன் நினைத்ததுன்னா அங்கிருந்து குதித்து விடத்தில் இருக்கும்படியான வியூகவாசுதேவனை நினைத்த மாதிரி, வியூகவாசனத்துக்கு விபவவாசுதேவனுக்கு எடுத்துக்காட்டாக ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடின்னு சொல்லி அந்த எம்பெருமான பாடித்துன்னா நம்ம நோன்பும் கிட்டும், ஊராருக்கும் சமிருத்தி கிடைக்கும். ஆகையினாலே பேர் பாடுங்கோள், எல்லாரும் வாருங்கோள் என்றதுக்கு பூர்வபாவியாக பெருமாள் பேர் செல்றார். பெருமாள் பேர் செல்றதுதான் பிரதானம். அதுக்காக எல்லாரும் சேர வேண்டியது. கோஷ்டியாக இருந்து பிரார்த்தித்தது அப்படின்னா சகல இஷ்டார்த்தங்களும் சேரும், கைகூடும். ஆகினால் இந்த பாசுரத்தை மங்களாசாசனத்துக்காக வச்சு எல்லாரும் ஆசீர்வாத மந்திரமாகவே சொல்றார். ஸோ ஆண்டாள் இந்த பாசுரத்துக்குள்ளே இந்த ஒரு சின்னத்தை வச்சிருக்கா. என்ன குருகு, மழை பெய்யணும் புரத்தியாருக்காக, கண்ணனுடைய சேரணம் அடியோங்களுக்காக, இதுக்கு ஒரு அவகாசம் பண்ணி கொடுத்துருக்கான். அவளை சேர வேண்டாம்னு சொல்லியிருந்தவா. ஓ கண்ணனோட இந்த நோன்பு நோக்கிறதுக்கு அவளுக்கே மழை இல்லாத போய் ஒரு தாரித்திரம் ஒரு சந்தர்ப்பம் வந்தப்போ ஊராருக்காக இந்த சஸ்ய சுபர்த்தி வரத்துக்காக சகலமும் பிரார்த்தித்தால் தான் கிடைக்கும். பிரார்த்தித்தே பெற வேண்டும். கைங்கரியமும் பெற வேண்டும், ஐஸ்வர்யத்தையும் பெற வேண்டும். ஐஸ்வர்யம் புறத்தியாருக்கு, கைங்கரியம் உபயோகங்களுக்கு, அவ்வளவு அந்தரங்கமாகவும் பகிரங்கமாகவும் கிடைக்கிறதுக்காக வாமன நிலையங்கோள், வாமனாவதாரத்தை நிலையங்கோள்னு வாமனாவதாரத்துக்கும் கிருஷ்ணாவதாரத்துக்கும் சாமியம் உண்டு. கண்ணன் கள்வன், வாமனனும் கள்வன். கண்ணனுக்கு என்ன பேரு சாத்ரா ஆண்டாள்? ஏலாப்பை குதிரை இப்பானை அப்படின்ற வாமனன் பண்ணின்ற காரியம் அதுவே. அவன் எதுக்காக பண்ணார்? அந்த மகாபலியே அடக்கிறதுக்காக அவன் திருடினான் லோகத்தை இந்திரனுக்கு கொடுக்கிறதுக்காக பண்ணார். ஆகையினாலே இந்த அவதாரத்துக்கும் அந்த இந்த அவதாரம் மூணு பாசுரத்தில் வருது. அது வாமனாவதாரம் திருப்பாவேலே இது முதல் பாசுரமான ஓங்கி உலகளந்தான். இதில் வாமனாவதாரத்தை நினைத்ததுன்னா நமக்கு தெரிந்திருந்த ஞானமும் கூடும்.
ஐஸ்வர்யமும் கூடும் சொல்லி முடிகிறார். நாங்கள் அனுசரித்து அனுசந்தானம் பண்ண வேண்டியது. அஸ்மங்கிரதமாரம்பாம் யதிசேகரமத்தியமாம் லக்ஷ்மி வல்லபரியந்தாம் வந்தே குருபரம்பராம்.